இப்ப எஃப்ஐஆர்ல இல்லாத ஆட்கள் எல்லாம் நீங்க ஏன் விசாரணைக்கு கூப்பிட்டீங்கன்றது இருக்குல்ல, இது இது ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு முன்பு வந்து உங்களுக்கு வழக்கு தொடுக்க முகாந்திரம் இருக்கான்னு கேட்டிருக்கு அமலாக்கத்துறை, ஆதாரங்கள் இருக்கான்னு கேட்டிருக்கு அமலாக்கத்துறை.
ம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் எஃப்ஐஆர்ல இல்லாதால் எப்படி விசாரணைக்கு அழைக்கப்பட்டாருன்னு கேக்குது. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி.
இல்ல, இடையில இடையில செந்தில் பாலாஜி வழக்குல சரி விசாரிச்சீங்களே, இவ்வளவு நாள் விசாரிச்சதுல என்ன கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்டுச்சு இடையில செந்தில் பாலாஜி கேஸ்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
இவ்வளவு நாள் விசாரிச்சிய, இவ்வளவு சின்சியரா விசாரிச்சியப்பா, கண்டினியூஸா ஒன்னே கால் வருஷம் என்ன கண்டுபிடிச்ச அதை சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு.
ஆமா, அதே மாதிரி நீங்க எஃப்ஐஆர்ல இல்லாத ஆளை விசாரிக்கிறதுக்கு அமலாக்கத்துறைக்கு முகாந்திரம் இருக்கு. சில வழக்கறிஞர்கள் எல்லாம் கூட நேத்துல இருந்து சில நேர்காணல்கள்ல பேசுறாங்க, இல்லங்க அப்படி விசாரிக்க முடியும், அமலாக்கத்துறைக்கு வானளாவிய அதிகாரத்தை நாடாளுமன்றம் கொடுத்துருச்சு, கொடுத்ததினுடைய அடிப்படையில தான் அவங்க வந்து இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அமலாக்கத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் அத்தகைய அதிகாரமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. என்னவா ப்ரொசீஜர் பண்ணணும்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒன்ஸ் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் ஃபைல் பண்ண பிறகுதான் நீங்க விசாரணைக்கு அழைக்கணும். அதற்கு முன்பு விசாரணைக்கு ஒருவரை அழைப்பீர்களே ஆனால் அதற்கு முறையான நோட்டீஸ் கொடுத்து நீங்க விசாரணைக்கு வாங்க, வந்து ஆஜராகுங்கன்னு சொல்லணும். சம்மன் இல்லாம நீங்க கைது செய்து கைது நடவடிக்கையின் மூலமாக ஒருத்தரை கொண்டு வந்து விசாரிக்க முடியுமான்னா அமலாக்கத்துறைக்கு இல்ல, எந்த துறைக்கும் அப்படி ஒரு இதை வந்து உரிமையை வந்து சட்டம் கொடுக்கவே இல்லை. இது சட்டத்துக்கு புறம்பானதுதான். எனவே அது வந்து அடிபட்டு போகுது. இன்னைக்கு கூட காலையில இப்ப சுட சுட என்ன செய்தி அப்படின்னு பார்த்தா, நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல குற்றப்பத்திரிகையை ஏற்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் திருப்பி விட்டாங்க. சோனியா காந்தி ராகுல் காந்திக்கு எதிரான கேஸ்ன்னு சொல்லி அந்த கேஸை ஃபைல் பண்ணி ஒரு நெடிய பயணத்துல வந்திருக்கு அந்த நேஷனல் ஹெரால்டுடைய கேஸ்.
ம், ம், ம்.
இன்னைக்கு காலையில நீதிபதிகள் என்ன கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க எப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றீங்க, அமலாக்கத்துறைக்கு இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டாங்க. அமலாக்கத்துறையால பதில் சொல்லவே முடியல. நாங்க இதை நிராகரிக்கிறோம், இந்த குற்றப்பத்திரிகையை ஏற்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் திருப்பி அனுப்பியிருக்காங்க.